ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் சண்டே செய்கிற நான்வெஜ் லஞ்ச் பிளேட்டுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் எப்படி நம்ம குக் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு நாலு வெரைட்டி செய்ய போகிறோம். ஆக்சுவலாக வந்து கீ ரைஸு, மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ஈரல் ஃப்ரை, அப்புறம் வந்து ஒரு ஃபிஷ் ஃப்ரை. இது எல்லா ஐட்டமும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தாங்க. ஜஸ்ட் நம்ம மட்டனை வாங்கி ஒரு ஹாஃப் கேஜி மட்டனை முதல்ல வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துருவோம் ஒரு குக்கர் இது இப்போ சைடில். அதுக்கு நடுவில் இந்த ஈரல் வந்து ரொம்ப சிம்பிள் ஒர்க் தாங்க. அதுக்கான ரெசிபி நம்மளோட சேனலில் இருக்குது பாருங்கள். அதையும் நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த பக்கம் வானலில் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு நாலு வெங்காயத்தை நம்ம வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன். இது எல்லாத்தையும் அப்படியே சைட் பை சைட் செய்யும்போது நமக்கு டைம் வந்து ரொம்ப இழுக்காது. நம்ம டக்குன்னு முடிச்சிடலாம். நமக்கு வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் அழகாக ச சிம்பிளாக கம்ஃபர்டபுளாக செஞ்சிடலாம். இது கூடவே வந்து ஒரு பக்கம் குழம்பும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், கருவேப்பிலை இந்த ஐட்டம்ஸ்லாம் தான் தேவைப்படுது. ஸோ இதெல்லாம் போட்டு வதக்கி நம்ம வந்து அதுக்குள்ளார ப்ரெஷர் குக் பண்ண மட்டன் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதில் வந்து முருங்கைக்காய், தக்காளி, க கா இது மிளகாத்தூள் எல்லாம் தண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணி கரம் மசாலாலாம் ஆட் பண்ணுறதுக்குள்ளாரே நம்ம வந்து மட்டனும் ரெடி ஆகிடும். நம்ம அதுக்குள்ளார பாருங்கள் ஈரல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம் பெப்பரை போட்டு.
நம்ம வந்து கீ ரைஸ்க்கு உண்டானதை ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்து க ஹோல் கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி இந்த அந்த இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெங்காயத்தெல்லாம் ஆட் பண்ணி அதையும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிடலாம். இதை வந்து ரெடி பண்ணும்போதே நமக்கு குழம்பு வந்து ஒரு முக்கால்வாசி ரெடி ஆகிருக்கும். அந்த டைமில் வந்து மட்டன் வந்து நம்ம குக் பண்ண மட்டன் வந்து திறந்துடலாம். ப்ரெஷருக்கு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிருக்கும். ஸோ அதையும் வந்து குழம்புல ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தக்கா இது தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி குழம்புல ஊற்றிடலாம். ஸோ இந்த பக்கம் கீ ரைஸும் ரெடி ஆகிடும். இது எல்லாம் அப்படியே பேரலாக ரெடி ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம முதல்ல அதுக்கு வெஜிடபிள்ஸை கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது ரெடியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் தாராளமாக நம்ம வந்து இந்த லஞ்சு பிளேட்டை ரெடி பண்ணிடலாம். இந்த பக்கம் எல்லாம் நம்ம பாருங்கள் கீ ரைஸை ரெடி பண்ணிட்டோமா. இப்போ பிளேட்டில் எல்லாத்தையும் வச்சுட்டா நம்மளோட லஞ்ச் பிளேட் ரெடி. இது கூட வந்து நான் ஃபிஷ்ஷையும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நமக்கு யூஸ்வலாக நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக குக்கிங்கை முடிக்கணும்னா நம்ம முன்னாடியே டிசைட் பண்ணி எது எது வேணும்னு கட் பண்ணி சிம்பிளாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோன்னு வைங்களேன், ஈஸியாக லீவ் நாளில்.